தமிழக வெற்றிக் கழகம், அதாவது நடிகர் விஜயின் கட்சி, விக்கிரவாண்டியில் மாநில மாநாடு நடத்திவிட்டால் அடுத்து மண்டல மாநாடுகளை நடத்த வேண்டும் என்று அந்த கட்சியின் மாநில நிர்வாகிகள் வலியுறுத்தி வந்தார்கள். அவர்களை அழைத்து விஜய் கடந்த வாரம் ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது மண்டல மாநாடுகளை நடத்தினால் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நாம் கொண்டு செல்ல முடியும் என்று நிர்வாகிகள் ஆலோசனை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் விஜயோ ஒவ்வொரு மாநாடு நடத்துவதற்கு எவ்வளவு செலவாகிறது, அதற்கு நாம் முக்கிய நகரங்களில் மட்டும் நடத்துவோம் என்று அவர் விளக்கம் கூறியிருக்கிறார். ஆனால் நிர்வாகிகளோ மண்டலந்தோறும் கட்சி நடத்தினால்தான் கட்சி ஓரளவுக்கு வலுப்பெறும், நாம் தேர்தலில் நிற்பதற்கும் பொது தேர்தலில் நிற்பதற்கும் சரிப்பட்டு வரும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது நடிகர் விஜய் ஒவ்வொரு மாநாடு நடத்துவதற்கும் ஏகப்பட்ட செலவு ஏற்பாடுகள் தேவைப்படுகிறது, எப்படியும் ஒரு மாநாட்டிற்கு இரண்டு மாத இடைவெளியாவது நாம் விட வேண்டும். இப்படி மாநாடு மட்டுமே நடத்தி கொண்டிருந்தால் அதற்குள் தேர்தல் வந்துவிடும், நாம் தேர்தல் வேலைகளை கவனிப்பதற்கு நேரமே கிடைக்காது என்று அவர் கூறியிருக்கிறார். இதனால் தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதன்படி நடக்கிறோம் என்று கூறிவிட்டு நடை கட்டியிருக்கிறார்கள் நிர்வாகிகள். தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஈவி கே இளங்கோவன் இறந்துவிட்டார். அதனால் அந்த இடம் காலியாகி அதற்கு இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. கிட்டத்தட்ட ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதம் அந்த இடைத்தேர்தல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திமுக கூட்டணியில் மீண்டும் காங்கிரஸ் சீட்டு தருவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாம் புறக்கணிக்கப் போகிறோமா? புறக்கணித்தால் நம் கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுமா? நாம் போட்டியிட்டால் கட்சிக்கு தமிழக மக்களிடம் ஓர் அடையாளம் கிடைக்கும் என்று ஆலோசித்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னோட்டமாக இருக்கும் என்பதால் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் போட்டியிடலாம் என்று சில நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். அந்த தொகுதியில் தேவைக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்பது அறிய ரகசியமாக சர்வே எடுக்க சொல்லியிருக்கிறார் நடிகர் விஜய். ஆனால் தற்போது சர்வே முடிவுகள் வெளிவந்த பின்னர் இடைத்தேர்தலில் போட்டியிடுவது மிகப்பெரிய சிக்கலாகிவிடும் என்று நடிகர் விஜய்க்கு தோன்றியிருக்கிறது. காரணம், சர்வே முடிவுகள் வந்த பின்பு இடைத்தேர்தலில் போட்டியிடுவது என்று முடிவெடுக்கலாம் என்று நிர்வாகிகளிடம் சொல்லியிருந்தார். தற்போது சர்வே முடிவுகள் விஜய் பார்வைக்கு இருக்கிறது. அதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். தேவகேக்கு போதிய ஆதரவில்லை, ஆறு சதவீதம் வாக்குகள் கூட கிடைக்கவில்லை என்று தெரிந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர் நாற்காலியை குறிவைத்திருக்கும் தனக்கு இந்த ரிசல்ட் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. தனக்கு செல்வாக்கில்லை. இதை இடைத்தேர்தலில் போட்டியிட்டு சொற்ப வாக்குகள் பெற்று மண்ணை கவ்வினால், குறிப்பாக சீமானை போல் நாம் டெபாசிட்டை பறிகொடுத்து விட்டால் சட்டமன்ற தேர்தலில் மக்களிடம் நாம் செய்கின்ற பிரச்சாரம் ஈடுபடாது. இடைத்தேர்தல் முடிவை போன்றே சட்டமன்ற தேர்தலையும் நம்மை மிகவும் பலவீனமாக்கிவிடும் என்று விஜய் உணர்ந்திருக்கிறார். எனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தேவைக்க போட்டியிடக்கூடாது என்று நடிகர் விஜய் முடிவெடுத்திருக்கிறார். அதே நேரம் இடைத்தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை என்றும் முடிவெடுத்திருக்கிறார். நாம் ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு வாக்கு கிடைக்காமல் போனால் தன்னுடைய ஆதரவு என்ன அளவுக்கு பேர் கெட்டுவிடும் என்று அவர் அறிந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.